இந்திய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கைது. காப்ரோ கத்திக்குத்து தாக்குதலில் 2 பேர் காயம். ஹமில்டனில் சமூக ஊடக பதிவினால் இடைநீக்கப்பட்ட போலீஸ் அதிகாரி. கனடாவில் தொடர்ந்து தகாத செயலில் ஈடுபட்டு வந்த நபர் கைது. டொனால்ட் ட்ரம்பின் புதிய அறிவிப்பால் அதிரும் அமெரிக்கா. சிந்து நதி அணை கட்டினால் தகர்ப்போம். இந்தியாவை மிரட்டும் பாகிஸ்தான் ராணுவ தளபதி. ஸ்ரீலங்கா ராணுவ சிப்பாய்க்கு எதிராக ரஷ்யாவில் போர்க்குற்ற வழக்கு. இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மகாராஷ்டிரம், கர்நாடகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற மோசடிகள் குறித்து கடந்த வாரம் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உரிய ஆதாரங்களுடன் தகவலை வெளியிட்டிருந்தார். பாஜக அரசுடன் சேர்ந்து கொண்டு தேர்தல் ஆணைக்குழு வாக்கு திருட்டில் ஈடுபடுவதாகவும் அவர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இந்த நிலையில் இன்று காலை ராகுல் காந்தி தலைமையிலான எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தேர்தல் ஆணைக்குழு நோக்கி பேரணியாக புறப்பட்டனர். இதன்போது காவல்துறையினரின் அறிவுறுத்தலை ஏற்காத காரணத்தினால் ராகுல் காந்தி உட்பட சில நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடாவின் டொரண்டோவில் உலகக்கிண்ண கால்பந்தாட்ட போட்டித் தொடருக்கான சேவைகளை வழங்கும் தன்னார்வலர்களை பதிவு செய்யும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு சர்வதேச கால்பந்தாட்ட பேரவையினால் நடத்தப்படும் உலகக்கிண்ண போட்டித் தொடர் அமெரிக்கா, மெக்சிகோ மற்றும் கனடாவில் நடைபெறவுள்ளது. டொரண்டோ நகரம் உலகக்கிண்ண கால்பந்தாட்ட போட்டித் தொடருக்கான தன்னார்வலர் ஆட்சேர்ப்பு பணிகளை அதிகாரப்பூர்வமாக ஆரம்பித்துள்ளது. டொரண்டோவில் 6 உலகக்கிண்ண போட்டிகள் நடைபெறவுள்ளன. கனேடிய அணி பங்கேற்கும் உலகக்கிண்ண போட்டி ஒன்றும் இதில் உள்ளடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலகக்கிண்ண போட்டித் தொடருக்கான ஏற்பாட்டு பணிகளுக்கு பெரும் எண்ணிக்கையிலான தன்னார்வலர்களின் ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது. சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட தன்னார்வலர்களின் ஒத்துழைப்பு தேவைப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவிற்குள் சீஸ் டின்களின் போதைப் பொருட்கள் கடத்திய ஒருவரை அந்த நாட்டு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். ஜமைக்காவிலிருந்து கனடாவிற்கு பியர்சன் விமான நிலையத்திற்கு வந்த பயணி ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் 2 மில்லியன் கனேடிய டாலர் மதிப்புள்ள கொகைன் போதைப் பொருள் குறித்த நபரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் பதப்படுத்தப்பட்ட சீஸ் டப்பாக்களில் மறைத்து பொருட்களை கடத்த முயன்றதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சுமார் 18 கிலோமீட்டர் எடையுள்ள கொகைன் போதைப் பொருள் மீட்கப்பட்டதாக கனேடிய எல்லை பாதுகாப்பு முகவர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக எல்லை பாதுகாப்பு முகவர் நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட வரி காரணமாக கனேடிய பெற்றோர் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக வரி காரணமாக பாடசாலை உபகரணங்களுக்கான விலைகள் உயர்வடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சில்லறை விற்பனை நிபுணர்கள் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள், குறிப்பாக இலத்திரனியல் சாதனங்கள் மற்றும் ஆடைகள் மற்றும் குறிப்பாக தென்கிழக்கு ஆசியாவில் இருந்து வரும் பொருட்களின் விலைகள் உயர்வடையும் சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலை உபகரணங்களின் விலைகளில் இந்த வரி விதிப்பு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பல விற்பனையாளர்கள் கட்டணங்களை எதிர்பார்த்து முன்கூட்டியே பொருட்களை சேமித்து வைத்துள்ளதாகவும் இந்த பொருட்களின் விலைகள் உடனடியாக உயர வாய்ப்பில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் கனடாவில் உள்ள சில பெரிய பண்டை குறிகளை கொண்ட நிறுவனங்கள் அமெரிக்காவில் விலை உயர்வை பொருத்துவதற்காக இங்கு விலைகளை உயர்த்தலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடாவில் காணாமல் போன நபர் பல நாட்களின் பின்னர் தெய்வாதீனமாக உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார். பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் சுமார் 2 வாரங்களாக காணாமல் போயிருந்த நபர் ஒருவர் தொலைதூர காட்டுப்பகுதியில் உயிருடன் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை 27 அன்று அவருடனான கடைசி தொடர்பு இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜூலை 31 அன்று அவர் காணாமல் போனதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டை தொடர்ந்து பல நாட்களாக குறித்த நபரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஹெலிகாப்டரின் உதவியுடன் வில்லியம்ஸ் என்று காணாமல் போன நபரை அதிகாரிகள் கண்டுபிடித்து மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட நபர் மிகவும் பலவீனமாக இருந்தார் எனவும் வெளிக்காயங்கள் எதுவும் இருக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மீட்பதற்கு ஒரு நாள் பிந்தியிருந்தால் அவரை உயிருடன் மீட்டிருக்கக்கூடிய சாத்தியங்கள் குறைவாக இருப்பதாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். 39 வயதான குறித்த நபர் குளத்தில் உள்ள நீரை மட்டுமே குடித்து உயிர் வாழ்ந்துள்ளார். மேலும் உடைகளை புல்லால் நிரப்பி வெப்பமாக இருக்க முயன்றார். குறித்த நபர் ஒரு பாறையின் அருகில் நின்று கொண்டிருந்தார். இதில் இருபுறமும் உதவி என்று எழுதியிருந்தார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கனடாவின் ஸ்காபரோவில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் 2 ஆண்கள் காயமடைந்துள்ளனர். இவ்வாறு காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் சம்பவம் எங்கு இடம்பெற்றது என்பது குறித்த துல்லியமான தகவல்கள் வெளியிடப்படவில்லை. ஆனால் மார்னிங் சைடு அவென்யூ மற்றும் பிரிஞ்ச் அவென்யூ கிழக்கு பகுதியில் உள்ள எரிவாயு நிலையத்திற்கு வெளியே காவல்துறை ஒரு பகுதியை மூடியுள்ளது. சம்பவத்தில் சுமார் 20 வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் கடுமையான காயங்களுக்கு உள்ளான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றும் ஒரு நபர் சிறு காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் இதுவரையில் எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் ஹமில்டனில் சமூக ஊடக பதிவு காரணமாக போலீஸ் அதிகாரி ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பக்க சார்பான மற்றும் சர்ச்சைக்குரிய வகையில் குறித்த அதிகாரி சமூக ஊடகத்தில் பதிவிட்டார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த போலீஸ் அதிகாரிக்கு எதிராக உள்ள விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போலீஸ் அதிகாரியினால் பதிவிடப்பட்ட சமூக ஊடக பதிவுகள் குறித்து ஊடக நிறுவனம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த தகவலை தொடர்ந்து குறித்த போலீஸ் அதிகாரி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். குறித்த அதிகாரி கடந்த 23 ஆண்டுகளாக போலீஸ் சேவையில் ஈடுபட்டு வருபவர் என தெரிவிக்கப்படுகின்றது. போலீஸ் அதிகாரிகள் பாரபட்சமான அடிப்படையில் பொதுவெளியில் கருத்து வெளியிடுவது ஏற்புடையதல்ல எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளின் பின்னர் குறித்த அதிகாரி தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படவுள்ளது. ஒரு நீர் விளையாட்டு பூங்காவில் மீண்டும் மீண்டும் பாலியல் குற்றங்களில் ஈடுபட்ட நபரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்த நபர் கடந்த காலங்களிலும் பாலியல் குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருந்தார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கியூபெக்கின் கேர்லி பகுதியில் உள்ள மான்ஸ்காஸ்கேர் நீர் விளையாட்டு பூங்காவில் குழந்தைகள் எதிரில் அநாகரிகமாக நடந்து கொண்டதாக குறித்த நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் ஒட்டாவாவை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் சிறுவர்கள் நடமாடும் பொது இடங்களுக்கு செல்ல அனுமதி வழங்கப்படாத ஒருவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான ஒரு பின்னணியில் குறித்த நபர் தகாத முறையில் நடந்து கொண்டதன் காரணமாக கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரின் ஆள் அடையாள விவரங்கள் எதுவும் வெளியிடவில்லை. அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் இருந்து வீடற்ற மக்களை வெளியேற்றப் போவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நேற்று ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் டொனால்டு ட்ரம்ப் இதனை குறிப்பிட்டுள்ளார். தலைநகர் வாஷிங்டனிலிருந்து வீடற்றவர்கள் வெளியேற்றப்பட்டு அவர்களுக்கு நகரின் வெளியே தங்குவதற்கு இடம் வழங்கப்படுகின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. 800க்கும் மேற்பட்ட தேசிய காவல் படையினர் நூற்றுக்கணக்கானோரை வாஷிங்டனில் நிலைநிறுத்த அரசு தயாராகி வருவதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் ட்ரம்பின் இந்த முடிவு இன்னும் இறுதி செய்யப்படவில்லை எனவும் இதில் காவல் படையினரின் செயல்திட்டங்கள் மற்றும் எண்ணிக்கை ஆகியவை தற்போது தீர்மானிக்கப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அதே நேரத்தில் வீடற்றவர்களை வெளியேற்றுவதற்கு ஜனாதிபதி ட்ரம்ப் எந்த சட்ட அதிகாரத்தையும் பயன்படுத்துவார் என்பதும் தெரியவில்லை. வீடற்றவர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் வசிக்கும் தலைநகர் வாஷிங்டனில் டிசியில் ஒவ்வொரு இரவும் சுமார் 3782 பேர் வீடற்றவர்களாக வெளியே தங்குவதாக வாஷிங்டனின் வீடற்றவர்களின் எண்ணிக்கையை குறைக்க உதவும் சமூக அமைப்பு தகவல் வெளியிட்டுள்ளது. வாஷிங்டனில் டிசி வன்முறை கும்பல்கள், குற்றவாளிகள் மற்றும் வீடற்றவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது என கூறி அவர்களை தலைநகரில் இருந்து வெளியேற்றப் போவதாக அறிவித்திருப்பதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஜப்பான் நாட்டில் மக்கள் தொகை அண்மை ஆண்டுகளில் வேகமாக சரிந்து வரும் நிலையில் 2025 இறுதிக்குள் 10 லட்சம் பேரை இழந்துவிடும் என எலான் மாஸ்க் எச்சரித்துள்ளார். மேலும் மக்கள் தொகை பிரச்சனையை சமாளிக்க செய்யறிவுதான் ஒரே வழியாக இருக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஜப்பானில் பிறப்பு விகிதத்திற்கும் இறப்பு விகிதத்திற்கும் உள்ள வேறுபாட்டை குறிப்பிட்டு அவர் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளார். ஜப்பானில் குறைந்து வரும் மக்கள் தொகையானது கவலை தரும் சவாலான விடயமாக உள்ளது. மருத்துவ செலவினங்கள், சமூக சேவை தொடர்பான அழுத்தங்களால் மக்கள் தொகை குறைவதால் தொழிலாளர்கள் வளம் குறையும், புவியியல் அமைப்பில் மாற்றம் ஏற்படும். எனவே இங்கு பிரச்சனைகளை கையாள செய்யறிவுதான் மிக முக்கியமான பங்கு வகிக்கும். மக்கள் தொகை வீழ்ச்சியால் ஏற்படும் பொருளாதார மற்றும் சமூகத்தின் மீதான தாக்கங்களை செய்யறிவு தடுக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானில் ஏற்பட்டிருப்பது ஏதோ திடீரென உருவான பிரச்சனை அல்ல. அங்கு அரை நூற்றாண்டு காலமாகவே மக்கள் தொகை சரிந்து வருகின்றது. இதற்கிடையே கடந்த சில வருடங்களில் ஜப்பான் மக்கள் தொகை எந்த அளவுக்கு வீழ்ச்சியடைந்துள்ளது என்பதை அரசும் ஊடகங்களும் வெளியிட்ட தரவுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. ஜப்பானில் மிக குறைந்த அளவில் குழந்தைகள் பிறப்பும் வயது முதுமை காரணமாக அதிக இறப்புகளும் கடந்த ஒரு சில ஆண்டுகளாக பதிவாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சிந்து நதியில் இந்தியா அணை கட்டினால் அழித்து விடுவோம் என்று, சிந்து நதி நீர் உரிமைகளை எந்த விலை கொடுத்தும் பாதுகாப்போம் என்றும் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் மிரட்டல் விடுத்துள்ளார். பஹல்காம் தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பின்னர் சையத் அசீம் முனீர் இரண்டாவது முறையாக அமெரிக்கா சென்றுள்ளார். வாஷிங்டன் சிஐடியில் டம்பாவில் பாகிஸ்தானின் தூதுவர் அட்டான் அஷாத் நடத்திய கருப்பு டை இரவு விருந்தில் பங்கேற்ற அசீம் முனீர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
சிந்து நதி இந்தியர்களின் குடும்ப சொத்து அல்ல எனவும் சிந்து ஆற்றை நிறுத்துவதற்கான இந்திய திட்டங்களை தடுப்பதற்கான ஆற்றல் தம்மிடம் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிந்து நதியில் இந்தியா அணை கட்டுவதை தொடர்ந்தால் பாகிஸ்தான் தனது நீர் உரிமைகளை எந்த விலை கொடுத்தும் பாதுகாக்கும். இந்தியா ஒரு அணை கட்டும் வரை நாங்கள் காத்திருப்போம். அவர்கள் அவ்வாறு செய்யும் போது அதை அழித்து விடுவோம். காஷ்மீர் பாகிஸ்தானின் கழுத்து நரம்பு, அது இந்தியாவின் உள் விவகாரம் அல்ல, தீர்க்கப்படாத ஒரு சர்வதேச பிரச்சினை. ஆபரேஷன் சிந்தூர் என்பது பாகிஸ்தானின் இறையாண்மையின் மீதான இந்தியாவின் கடுமையான மீறல் என்று அவர் பேசியதாக சீடானில் இன்று வெளியிடப்பட்ட செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றங்களை தணிப்பதில் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் பங்களிப்புக்கு முனீர் நன்றி தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ராணுவத்தின் கொமாண்டோ படைப்பிரிவில் பணியாற்றிய முன்னாள் சிப்பாய் ஒருவருக்கு எதிராக ரஷ்யாவில் போர்க்குற்ற வழக்கொன்று தொடரப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ராணுவத்தின் கொமாண்டோ படைப்பிரிவில் கடமையாற்றி அதன் பின்னர் தற்போது உக்ரைன் படையினருடன் இணைந்து ரஷ்யாவிற்கு எதிராக போரிட்டு வந்து லஹிரு காவிந்த் என்பவருக்கு எதிராக ரஷ்யாவில் போர்க்குற்ற வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ரஷ்ய பகுதியில் அரங்கேற்றப்பட்ட படுகொலை இவர் உள்ளிட்ட படை சிப்பாய்கள் குழு ஒன்று குக்ஸ் பிராந்தியத்தில் உள்ள ரஷ்ய பிரஜைகளான பொதுமக்களை விரட்டியடித்தும் அச்சுறுத்தியும் கொள்ளையடித்ததுடன் ஒரு சில படுகொலைகளையும் அரங்கேற்றியுள்ளனர். இவர்கள் சில மாதங்களே குக்ஸ் பிரதேசத்தில் நிலை கொண்டிருந்து விட்டு அங்கிருந்து அகன்று சென்றுள்ளனர். குற்றச்செயல்கள் தொடர்பில் ரஷ்யாவில் வழக்கு இருந்த நிலையில் லஹிரு காவிந்த உள்ளிட்ட உக்ரைன் வெளிநாட்டு சிப்பாய்களின் படைப்பிரிவினர் குக்ஸ் பிராந்தியத்தில் மேற்கொண்ட குற்றச்செயல்கள் தொடர்பில் ரஷ்யாவில் வழக்கொன்றும் தொடரப்பட்டுள்ளது. இலங்கையின் குருநாகல் மாவட்டத்தின் மாவத்தகம பிரதேசத்தைச் சேர்ந்த லஹிரு காவிந்த கொமாண்டோ படைப்பிரிவில் பணியாற்றிய காலத்தில் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவிலும் கடமையாற்றியிருந்தார்.